Hi friends, நான் உங்கள் சீனி பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையை வாழ கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். So how to live happy and peaceful life. So நம்ம சேனல் சீனி டேலண்ட் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நோட்டிஃபிகேஷன் ஆல் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நான் போடுற வீடியோ வரும். சீனி டேலண்ட் சேனல்னால் சும்மா பேச்சு மட்டும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. கவிதை இருக்குது, குட்டீஸோடது இருக்குது, குக்கிங் இருக்குது, மியூசிக் இருக்குது, ஆல்பம் இருக்குது, அப்படி நிறைய காமெடிலாம் இருக்குங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ நம்ம லைஃப்பை பீஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக நம்ம வாழ்கிறதுக்கு சில முறைகள் இருக்குது. அது என்ன செஞ்சால் நம்ம லைஃப் ஹாப்பியாக இருக்கும், அதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு பேச போகிறேன். ஸோ தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். Depart from evil and do good, seek peace and pursue it. So in English it's very clearly written, depart from evil and do good, seek peace and pursue it. So தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொல். ஸோ நம்ம லைஃபு ஹாப்பியாக இருக்கணும்னா நமக்கு இதே நான் கெட்டது நமக்கு தெரியுது. அது போனால் அதை தொட்டால் கண்டிப்பாக நஷ்டம் வரும். அது அது அந்த பாயிண்ட் எடுத்தால் கண்டிப்பாக சண்டை வரும். அது இந்த ஃபீல்டுக்குள்ளே போனாவே நமக்கு எப்பயுமே கெட்டது தான் நமக்கு நல்லாவே தெரியும். இவங்ககிட்ட போனாவே அங்கே நமக்கு பிரச்சனை தான் அப்படின்ட்டு நல்லாவே தெரியும். இந்த தொழில் பண்ணால் நமக்கு செட் ஆகாது, இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நமக்கு நஷ்டம்தான் வரும், அது நல்லாவே தெரியும். இதுதான் உண்மையான காடு. ஆனால் அதை விட்டு நம்ம வேறு காடை தான் தேடிட்டு இது பரிகாரம் அது இதுன்னு சொல்லிட்டு வேறு வழியில தான் போய் பணத்தை தான் செலவு பண்ணுவோம். ஆனால் எதுவுமே செலவு பண்ணாமல் நல்லது ஒன்று இருக்கும். நம்ம கண்ணுக்கு எப்போவுமே கெட்டது தாங்க ஃபஸ்ட்டு தெரியும். நல்லதெல்லாம் அடிபட்டு அனுபவப்பட்டதுக்கப்புறம் தான் லேட்டாக புரியும். ஃபஸ்ட்டு கெட்டது எப்போவுமே அட்ராக்ஷனாக இருக்கணும். இது ஒரு உங்களுக்கு ஒரு பாயிண்ட்டு, ஒரு டிப்ஸ் தான் சொல்கிறேன். அதில் நம்ம என்ன பண்ணிடுவோம், எல்லோரும் அதில் தான் விழுந்து போயிடும். சரி, எதுக்கு நம்ம கண்டதை பேசிட்டு பாயிண்ட்டுக்கு வருவோம். தீமை நமக்கு தெரியுதுல்ல, கெட்டது. தீமைனா என்னது? கெட்டது, evil work, evil things. So அந்த மாதிரி காரியத்தை தயவு செய்து விட்டுருங்க, விலகி இருக்கணுமா. இது பண்ணால் வம்பு பேச்சு அப்படின்றத தீமை விட்டு விலகி இருக்கணும். அது எல்லாருமே நல்லா புரியுதுதானே? கெட்டது நம்ம பண்ணக்கூடாது. எல்லாருக்கும் நீங்கள் முடிந்த அளவு உதவிகளை செய்யுங்க, நல்லது செய்யுங்க. பழமொழியே இருக்குது, நன்மை செய் பலனை எதிர்பார்க்காதே. இவங்க நமக்கு இது பண்ணுனாதான் நிற்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த உலகத்தில் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்க, அது நமக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் நல்லவங்களா இருக்கணும், அதுதான் நமக்கு மேட்ரு. ஸோ நல்லது மட்டும் செய்யுங்க, சண்டைலாம் பண்ணாதீங்க. அப்படி ஏதாவது போயிட்டு பீஸ்ஃபுல்லாக, அதாவது சமாதானத்தை தேடணுமா, சமாதானத்தை தொடர்ந்து அதை தேடணுமா.
சமாதானம் இல்லாமல் நம்ம வாழ்ந்தால் நிம்மதியே இருக்காது. சமாதானத்தை தேடு. நம்ம சமாதானமாக இருங்க. சண்டை போட்டிங்கன்னா சாரிப்பா நான் தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, மன்னிப்பு கேளுங்க. அதனால ஒன்றும் இல்லை. இன்றைக்கி நிறைய குடும்பத்திலேயே பிரச்சனை தீர்க்க முடியாமல் தான் இருக்குது. எவ்வளோ கோர்ட்டில் பண்ணி அவ்வளோ கேசஸ் இருக்குது. அவ சொத்து பிரச்சனை, ஒய்ஃபு பிரச்சனை, வீடு பிரச்சனை, ஜனங்க பிரச்சனை, ரிலேஷன் பிரச்சனை, இதெல்லாம் தகராறாக இருக்குது. ஏன் இதெல்லாம் ஏன் வருது? அவங்க செஞ்சால் நீங்கள் திருப்பி செய்வீங்களா? அவங்க கெட்டது தான் பண்ணிட்டாங்க, அதை நினச்சிட்டே இருப்பீங்களா? இந்த உலகத்தில் நம்ம எவ்வளோ நாள் வாழ போகிறோம்? கொஞ்ச நாள் தானே. அந்த கொஞ்ச நாள் வாழ்கிறது பேர் சொல்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடச்சிருமா? காந்தி தாத்தா வாங்கி தந்திருப்பார். ஒவ்வொருத்தரும் செல்ஃபிஷாக இருந்தால் நம்ம அனுபவிக்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்திருக்குமா? தயவுசெய்து கெட்டது செய்யாதீங்க, நல்லதை மட்டும் செய்யுங்க. அது சமாதானமாக இருங்க எல்லாரோடத்துலையும். ஓகேங்களா? இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சீனி டேலண்ட் சேனல். நன்றி.